அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா நைட்டு டிஃபன் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இட்லி, வயசான எல்லாருமே இட்லி பார்த்தீங்கன்னா பார்சல் வாங்கிட்டு வந்து நேரில் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. யார் கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ஆடுதுறையில் சிட்டி யூனியன் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க மேனேஜரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் எல்லாருமே வந்து நேரில் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. மறக்காமல் அந்த சிட்டி யூனியன் பேங்க்கில் இருக்கிற ஒர்க் பண்ணுற எல்லாருமே நல்லா இருக்கணும். அவங்க குடும்பம் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணுன்ட்டு கமெண்ட் எல்லாம் வேண்டிய நண்பர்களே. பார்த்தீங்கன்னா வயசான முதியோர்கள் நேரில் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சிட்டி யூனியன் பேங்க் வந்து பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணுன்ட்டு எல்லாம் கமெண்ட்ல வேண்டிய நண்பர்களே. ரொம்ப ரொம்ப நன்றி.
ஐயா மேனேஜரு வந்து எங்களுக்கு இட்லி கொடுத்துருக்குறீங்க ராத்திரியில். சிட்டி யூனியன் பேங்கு ஆடுதுறை ராத்திரியில் சாப்பாடு போடுறீங்க, நாங்கள் சாப்பிட்றோம். நீங்கள் நல்லா இருக்கணும்.
जीत तू, जान तू, जहान तू, होगा इतिहास का ताज तू।